இது பிடிக்கும் எ எதிரிகளை ஏற்று தான் நான் போராடிருக்கேன் சொல்லிக்கிட்டே அதை துரோகிகளை ஏற்று நான் போராடவில்லை ஆனால் இது முதல் முறை நல்லா அது தேர்தல் காமாக நடந்துச்சு அந்த அளவுக்கு நான் மிகவும் பாராட்டுகிறேன் என அமைதியெல்லாம் என்ன இருக்க சொல்லுவாங்க இருங்க முடிகிற வரைக்கும் இருங்கன்னு இப்போ அப்படிலாம் இல்லாமல் மத்தியானமே வந்துவிட்டேன் என்னால் முடியல மத்தியானமே வந்துட்டேன் அப்படி இருந்தும் மிக அமைதியாக இந்த தேர்தல் நடந்ததுன்னா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஒரே ஒரு மனக்கவலை என் கூடவே நாற்பது வருஷம் நாங்கள் ரெண்டு பேர் ஒன்றா இருந்தோம் அதில் அந்த தம்பி நம்மள்கிட்ட பிரிஞ்சுட்டார் என்ற ஒரு வருத்தம் என்னை கூப்பிட்டு வந்து டபி யூனியனுக்கு அறிமுகப்படுத்தினது வந்து ஜெயமணி என்னுடைய நல்ல நண்பர் அவர் அவ்வளோ பெரிய சீனியர் அவரே வந்து எதுவுமே இடம் இல்லை என்ன என்ன செய்யலான்னு சொல்கிறதுக்குள்ளே கமிட்டியில் போய் நின்றுட்டார் அந்தளவுக்கு நாங்கள் தாய்ப்பரசத்தோடு ஒன்றா பழகிறவங்க இந்த தேர்தல் நடந்ததுனால நாங்கள் எதிரியாயிட போகிறதில்ல இருந்தாலும் எங்களுடைய கமிட்டி மெம்பர்ஸ் நின்றவங்க உப தலைவர்கள் செயலாளர் கதிர் ஷாஜு பொருளாளர் எல்லாருக்குமே என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் அருமையாக நடந்தது தேர்தல் இந்த தேர்தல் வந்து மற்ற எல்லாருக்குமே ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் என்ன பிரஸ்காரங்கள்லேருந்து எல்லாருமே அப்படியே இருந்தாங்க கம்ப்ளீட்டா கடைசி வரைக்கும் என்னால் முடியலன்னு சொல்லிட்டு நான் புறப்பட்டாலும் கூட அங்கே இருந்தாங்க அதுதான் நம்ம யூனியனுடைய பெரிய வளர்ச்சி இந்த ஒற்றுமை கடைசி வரைக்கும் இருக்கணும் என்று சொல்லி ரொம்ப அற்புதமாக பணி செய்த மெம்பர்ஸ் பட் இதில் எலெக்ஷனில் நிற்காத மெம்பர்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி ஜட்ஜாக இருந்த ஐயா அவர்கள் அவரும் அவங்க ஆளுங்களும் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணாங்க சுந்தர்லாம் நல்ல ஒர்க் பண்ணாங்க ஏன்னா இல்லை வேறு ரொம்ப அருமையாக பண்ணாங்க என்று சொல்லி நான் என்னுடைய மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நீங்கள் நிற்கிறீங்க இப்போ நான் நிற்கிறேன் என்னை பற்றி அவ்வளோ திட்டு திட்டுனா வந்துட முடியும்னா தப்பு அது இந்த இடம் அல்ல என்று நிரூபித்த அத்தனை வாக்காளர்களுக்கும் பாதங்களை தொட்டி என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ராதாரவி